Welcome to Food Feast Diaries. இந்த தீபாவளியில் நான் ரீசெண்டாக டிமார்ட்க்கு போயிருந்தேன். ஸோ அங்கே நிறைய எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருந்தாங்க. கிட்ஸோட இந்த டாய்ஸ், ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், இந்த மாதிரி பால்ஸ், பபிள்ஸ், இது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. எஸ்பெஷலி இந்த ஜைலோஃபோன் வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கிஃப்டிங் ஆப்ஷன்னு சொல்லலாம். 499க்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ நான் வந்து வீட்டுக்கு தேவையான ஒரு சில திங்ஸ் வாங்கியிருந்தேன். கிஃப்டிங்காக நிறைய திங்ஸ் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து 20 to 50% வரைக்கும் ஆஃபில் இருந்துச்சு. ஒரு சில ஐட்டம்லாம் ரொம்ப ரீசனபிளான ரேட்டில் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி டவல்ஸ், கிட்ஸோட இது எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. க்ராக்கரி ஐட்டம்ஸு, அந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ், இதெல்லாம் கூட வந்து ரொம்ப நல்ல ஆஃபரில் இருந்துச்சு. ஸோ நான் இந்த மாதிரி டீ கப்ஸ் எல்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த டீ கப் வந்து பெரிய டீ கப் வந்து 79, இந்த டீ கப் வந்து 49 ருபீஸ். அப்புறம் இது ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறது 39 ருபீஸ். ஸோ அதுக்கப்புறம் சின்ன சின்ன பவுல்ஸ், கேசரால்ஸ், அந்த சாஸு, அந்த மாதிரி சாஸஸ்ஸு, இந்த கப்ஸ் எல்லாமே 99. ஸோ இது எல்லாமே வந்து 39 ருபீஸ். ஸோ இந்த பவுலு வந்து 39 ருபீஸ், ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி செட் வந்து 149. ஸோ நிறைய ப்ரைஸ் டேக் வந்து அதிலே கொடுத்துருக்கேன். நீங்களும் வந்து செக் பண்ணி பாருங்கள் Dmart collections எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நான் நிறைய வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டமும் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் என்னோடய கிட்ஸ்க்காக. அப்புறம் கிஃப்டிங்காக நிறைய திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த பெப்பர் ஷேக்கர் கூட ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ இது கூட 119 ருபீஸ் அது. ஸோ அப்புறம் டவல்ஸ் கலெக்ஷன்ஸில் நிறைய டவல்ஸ் எல்லா சைஸஸ்லேயுமே அவைலபிளாக இருந்துச்சு டவல்ஸு. ஸோ அது வந்து அந்தந்த 259, I mean 249, 199 இந்த மாதிரி இருந்துச்சு. நான் இந்த மாதிரி ஒரு 2 செட்டு வாங்கியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காட்டுறேன். பாய்.